உடனுக்குடன் செய்தி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே விசைத்தறி தொழிலாளர்கள் 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆண்டிப்பட்டி அருகே விசைத்தறி தொழிலாளர்கள் தொடர்ந்து 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதிய கூலி உயர்வு ஒப்பந்தம் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த 6வது நாள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விசைத்தறி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தால் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 40 லட்சம் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் தொழிலாளர் நல ஆணையர் அலுவலகத்தில் விசைத்தறி தொழிலாளர்களுடன் இன்று பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக தேனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன் இணைகிறார். பாலமுருகன், விசைத்தறி தொழிலாளர்கள் 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள்? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி சுப்புலாபுரம் பகுதியில் அமைந்துள்ள 30க்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்களில் பணிபுரியும் 2000க்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் 2000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த விசைத்தறி தொழிலாளர்கள் என மொத்தமாக 4000க்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக 6வது நாளாக காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விசைத்தறி தொழிலாளர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் இடையே 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூலி உயர்வு ஒப்பந்தம் போடப்படுவது வழக்கம். அந்த கூலி உயர்வு ஒப்பந்தமானது கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் 1ஆம் தேதிக்கு முன்பாக போடப்பட்டிருக்க வேண்டும். இந்நிலையில் அப்போது வரை போடாத நிலையில் அதனை கருத்தில் கொண்டு விசைத்தறி தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை கடந்த 1ஆம் தேதியிலிருந்து தொடங்கி தற்போது 6வது நாளாக இந்த காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடும் இவர்களின் கோரிக்கையானது 50% கூலி உயர்வு மற்றும் 20% போனஸ் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்களது போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக 4000க்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதாரமானது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதியில் நாள் ஒன்றுக்கு 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஜவுளி உற்பத்தி பாதிக்கப்பட்டு கடந்த 6 நாட்களாக பாதிக்கப்பட்டு 1,80,00,000 ரூபாய் மதிப்பிலான ஜவுளி உற்பத்திகளும் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விசைத்தறி தொழிலாளர்கள் ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் முதல் தேனி மாவட்ட ஆட்சியர் வரை புகார் கொடுத்தும் யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் விசைத்தறி தொழிலாளர்கள் திண்டுக்கல் மாவட்ட தொழிலாளர் நல ஆணையர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு கொடுத்ததை தொடர்ந்து இன்று மதியம் விசைத்தறி தொழிலாளர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் இடையே திண்டுக்கல் மாவட்ட விசைத்தறி தொழிலாளர் நல ஆணையர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. இதில் சுமூகமான முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்த்து காத்துள்ள விசைத்தறி தொழிலாளர்கள் இதிலும் சுமூகமான முடிவு எடுக்கப்படாத நிலையில் பல்வேறு வடிவிலான போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் நம்மிடையே அவர்கள் தெரிவித்துள்ளனர். மோனிசா.
பாலமுருகன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.